Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மழை காலம் வரப்போது, அதற்கான முன்னேற்பாடுகளும் சின்ன சின்ன டிப்ஸு தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். மழை காலம் வர ஆரம்பிச்சிட்டனாலே இந்த மாதிரி சொட்டரெல்லாம் நம்ம வாங்க ஆரம்பிச்சிருவோம். ரொம்ப குளிராக இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் புதுசு புதுசாக சொட்ரு வாங்கி செலவு பண்ணுறதை விட நம்ம போன வருஷம் யூஸ் பண்ண சொட்டரை இந்த மாதிரி பேப்பரில் நல்லா கழுவி காய வச்சுட்டு பேப்பரில் சுற்றி வச்சிட்டுனா அந்த சொட்டர் தூசியும் அடையாமல் பூச்சி வண்டு எதுவுமே அதில் போய் அடையாமல் அப்படியே இருக்கும். இந்த சொட்டரை எடுத்து நம்ம இந்த வருஷமும் பயன்படுத்துறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சோஃபாவில் இந்த மாதிரி கம்பி ஏதாவது நீட்டிகிட்டு இருந்துச்சுன்னா நம்ம அதில் ஸ்பாஞ்ச் ஒன்று வாங்கி வச்சிட்டுனா சேஃப்டி. மரம் தண்ணியில் பட்டு பட்டு அந்த கீழே உள்ள மரக்கட்டை தனியாக போயிடுச்சு. அதுக்காண்டி இப்போ நான் அதில் பைப்பை மாட்டி வச்சுருக்கிறேன். கிச்சனில் நம்ம வேலை செஞ்சிட்ருக்கும்போது கட்டாயம் சூடு நமக்கு ஏதாவது பட்டுரும். சூடு பட்ட புண்ணு ஆறுறதுக்கு லேட்டாகும். இந்த மாதிரி நீர் கோராமல் இருக்கிறதுக்காண்டி சூடு பட்ட உடனேயே பக்கத்தில் உப்பு ஜாடி இருந்துச்சுன்னா அந்த உப்பு எடுத்து கையில் வச்சுக்கலாம். இல்லை தோசை சுடுறதுக்கு மாவு எடுத்து வச்சுருப்போம், அதை எடுத்து வச்சாலும் அப்படியே அமுங்கிரும். மழை காலம் வந்தோடனே வெந்நி தண்ணி குடிக்கணும் அப்படின்னு நினைக்கிற டைமில் அதை புது ஃப்ளாஸ்க் வாங்கியிருப்போம், இல்லைன்னா பழைய ஃப்ளாஸ்க்காக இருந்தாலும் கூட அதில் ஸ்மெல் வர்ற மாதிரி இருக்கும். அதுக்காண்டி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை போட்டுட்டு நல்லா சுடுதண்ணியை உள்ளே ஊற்றி நல்லா குலுக்கி கழுவி எடுத்துட்டுனா ஃப்ளாஸ்கில் எந்த ஸ்மெல்லும் வராது. இஞ்சி மசாலா எல்லாம் அரைச்சி அரைச்சி மிக்சி மூடியில் கரையாக இருக்கும். அதை நல்லா உப்பு போட்டு திரிச்சு விட்டுட்டுனா அந்த கரை எல்லாம் போயிடும். மழை காலத்துக்கு முன்னக்கூட்டியே மசாலா தூள், டிஃபனுக்கு தேவையான அஞ்சு மாவு எல்லாம் நல்லா வெயிலில் காய வச்சு அரைச்சி காய விட்டு ஸ்டோர் பண்ணி வச்சா மழை காலத்தில் வண்டு பூச்சி எதுவுமே வராமல் நல்லா இருந்துக்கிடும். டெய்லி டிஃபன் ஏதாவது பண்ணுற டைமில் மாவு ஆட்டாத டைமில் ஓட்ஸ் வச்சு நம்ம தோசை செஞ்சுக்கலாம். ஓட்ஸ் ரொம்பவும் ஹெல்த்தி. அந்த ஓட்ஸ் தோசை கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு அது கூட பச்சை மிளகா, சின்ன துண்டு இஞ்சி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு ஓட்ஸோடு சேர்த்து நம்ம சுடும் போது ரொம்ப ஹெல்த்தியும் கூட, நோய் எதிர்ப்பு சக்தியும் இந்த மழை டைமில் நமக்கு நிறையவே கிடைக்கும். அடிக்கடி நம்ம ஓட்ஸ் தோசை எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் தோசை சாப்பிட்றதுக்கு. இட்லி அவிக்கிறதுக்கு துணிலாம் போட்டு அவிச்சு அதை மழை டைமில் காய வைக்கிறதே கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம தட்டுலேயும் இட்லி ஊற்றி அவிக்கலாம். கொஞ்சம் ஆற வச்சுட்டு எடுத்துட்டுனா அந்த இட்லி தட்டில் எதுவுமே ஒட்டாமல் சூப்பராக நமக்கு சாஃப்டான இட்லி கிடச்சிரும். மழை டைம்லலாம் எண்ணெயில் பொரித்து சாப்பிட்றத விட நல்லா ஆவியில் வேக வச்சு சாப்பிட்ற உணவுகள் நமக்கு சீக்கிரத்திலே நல்லா செரிமானமும் ஆகிரும்.
தும்பு மாறு வாங்கியிருப்போம். எல்லார் வீட்லேயும் தூசியை கூட்டி அள்ளி டெய்லி சுத்தமாக இருக்கிறதுக்கு இந்த தும்பு மாரோட உதவி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த தும்பு மாரை புதுசாக வாங்கி நம்ம யூஸ் பண்ணுற நேரத்தில் வீடை தூத்தாலும் திரும்ப தூசியாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அதுக்கான டிப்ஸு தான். தும்பு மாறு வாங்கிட்டு வந்தோடனே அந்த கவர்க்குள்ளேயே வச்சு அந்த தும்பு பகுதியை நல்லா கையை வச்சு தேய்ச்சி விட்டுட்டு ஒரு குலுக்கு குலுக்கி விட்டோன்னா அந்த தும்பில் இருக்கிற தூசி எல்லாமே அந்த கவர்க்குள்ளேயே இறங்கிரும். திரும்ப நம்ம அந்த கவரை கட் பண்ணி எடுத்துட்டு ரெண்டு தட்டு தட்டும் போது அதில் இருக்கிற சின்ன சின்ன ஒட்டிகிட்டு இருக்கிற தூசி கூட தரையில் விழுந்துடும். ஒரு ஓரமாக நம்ம அதை தூத்து அள்ளிடலாம். வீடு ஃபுல்லாக தூசியே ஆகாது. இந்த மாதிரி நம்ம தும்பு மாரை தட்டி எடுத்துட்டு பெருக்கும் போது அதனுடைய விளிம்பு பகுதி வந்து ஒன்று போல் இருக்காது, நெட்டையும் குட்டையுமா இருக்கும். அது எல்லாத்தையும் வச்சு ஒரு சிஸ்ஸரை வச்சு கட் பண்ணி விட்டுட்டுனா எல்லாம் ஒன்று போல் இருக்கிற மாதிரி இருக்கும். வீட்டை தூத்து அள்ளுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.